Welcome to AAA Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பராக ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதிகமாக நேரம் கூட எடுக்காது, சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட 2 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அடுத்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவை சென்டரில் மட்டும் லைட்டாக கீறிட்டு இதை உள்ளே வந்து சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து வெள்ளை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து திரும்பவும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இது நல்லா வதங்கணும். அடுத்து இதுக்கு மசாலா அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் அந்த நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாம் அந்த கத்திரிக்காய்க்கெல்லாம் நல்லா இறங்கி வரணும். அடுத்து இது கருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம இப்படி கலந்து விடுறதுலையே இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கத்திரிக்காவோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட், அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குது, அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து இதில் தண்ணிக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விடுறப்பவே இந்த கத்திரிக்காயில் உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வரும். ரொம்ப நேரம் கூட ஆகாது, சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இதுலேயே அந்த கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த மசாலா அந்த எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்ல கிரேவி ஸ்ட்ரெச்சருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூடான சாதத்தோடு இதை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு அருமையான ரொம்பவும் சிம்பிளான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.